பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தை பத்து. நிறைவானது வரும்போது அரை குறைவானது ஒளிந்து போம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் அதிகாலையிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக நற்கருணை நாதரை தேடி அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அவரிடம் ஜெபிக்க நாம் காத்திருக்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்களுக்கு நிறைவான இதயத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அவரிடம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அதை கேட்டு உங்களுக்கு பதில் தருவாராக. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசித்து அவரை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடப்பட்டதே கிடையாது என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னோடு பேச வேண்டுமே என்றால் அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீங்கள் எனக்கு அனுப்ப வேண்டுமே என்றால் நீங்கள் இந்த வீடியோவிலே ஒரு மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது, அதை பதிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் வழியாக என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். நானும் உங்களுடைய விண்ணப்பங்களை பார்த்து உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, ஏன் மனிதன் நிறைவு அடைவது இல்லை என்பதை இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் அதை புரிந்து கொண்டோமே என்றால், அறிந்து கொண்டோமே என்றால் நிறைவோடும் அமைதியோடும் இந்த உலகத்தில் வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய இதயத்திலே அமைதி இருக்குமே என்றால் அந்த மனிதன் நிறைவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய உள்ளத்திலே அமைதியற்ற சூழ்நிலையில் எப்பொழுதும் பரபரப்பாய் இருக்கிறான் என்றால் இருக்கிறாள் என்றால் அவர்களிடம் நிறைவு என்பது இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோமே, நிறைவானது வரும் பொழுது அரை குறைவானது மறைந்து போகும் என்றும் ஒளிந்து போகும் என்று நாம் வாசிக்க கேட்டோம். அன்பார்ந்தவர்களே, நிறைவானது என்பது பரிசுத்த ஆவியானவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது தன்னுடைய சீடர்களை நோக்கி சொன்னார், நிறைவான ஆவியானவர் வரும் பொழுது அவர் உங்களை நிறை உண்மையை நோக்கி வழி நடத்துவார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் பொய் பேசுகிறார்களோ, யார் யாரெல்லாம் வார்த்தைகளை புரட்டி பேசுகிறார்களோ, அவர்கள் சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறார்கள், ஆண்டவருடைய கரத்தில் அவர்கள் இல்லை என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய கரத்தில் இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு நாளும் உண்மையை மட்டுமே பேசி மன நிம்மதியோடு இந்த உலகத்தில் வாழ முடியும், வாழ்ந்தும் இருக்கின்றோம். ஆனால் சாத்தான் நமக்குள் சோதனையை கொண்டு வரும் பொழுது, சாத்தான் நம்மை சோதிக்கும் பொழுது, நமது அமைதியை கெடுக்கும் பொழுது நாம் எளிதாக விழுந்து போய்விடுகின்றோம். எனவே இந்த நாளிலே நிறைவாக்கக்கூடிய ஆவியானவர் என்னோடு இருந்து செயலாற்றுகிறாரா என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்கும்படியாக கடவுள் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கின்றார். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பொழுது தன்னுடைய சீடர்களை நோக்கி சொன்னார். யோவான் நற்செய்தி இருபதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் எல்லோரும் ஒரு நிறைவான உடல் உறுப்போடு இருக்கின்றோம். அப்படித்தானே? நீங்களும் எல்லா உறுப்புகளையும் நாம் பார்க்கும் பொழுது உடலிலே எல்லாம் அதன் அதன் வேலையை செய்கின்றது, எல்லாம் நிறைவாக இருக்கின்றது. ஆனால் உடலில் ஊனமுற்று இருக்கிறவர்களை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தம் அடைகின்றோம், வேதனையும் அடைகின்றோம். ஏதாவது ஒரு விதத்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறபடியினால் அவர்கள் வேதனையோடும் இருப்பார்கள். நாம் மனது உருகி அவர்களுக்கு உதவி செய்கின்றோம். ஆனால் நாம் நிறைவான இதயத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட நாம் ஏன் நிறைவு அடைவது இல்லை? நாம் பேராசைப்படுவதினால். நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆண்டவர் நமக்காக ஒரு வேலையை வைத்திருக்கின்றார், ஒரு உழைப்பை வைத்திருக்கின்றார், ஒரு வருமானத்தை வைத்திருக்கின்றார், ஒரு குடும்ப சூழ்நிலை அமைத்து கொடுத்திருக்கின்றார், கணவன் மனைவியாக வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கின்றார், பிள்ளைகளை கொடுத்திருக்கின்றார், உறவினர்களை கொடுத்திருக்கின்றார், உற்ற நண்பர்களை கொடுத்திருக்கின்றார். ஆனாலும் நாம் நிறைவு அடைவதில்லை. அதற்கு காரணம் நமக்குள் இருக்கக்கூடிய பேராசை. அழகாக சொல்லுவார்கள், பேராசை பெரு நஷ்டம் என்றே சொல்லி. அன்பார்ந்தவர்களே, நாம் கடினமாக உழைக்கும் பொழுது அதற்கு ஏற்ற பலனை ஆண்டவர் கொடுப்பார். நாம் உழைக்காதபடி இந்த உலகத்தில் வாழும் பொழுது அதற்கு தகுந்த பலன் மட்டுமே நமக்கு கிடைக்கும். எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் இரவு படுக்க போவதற்கு முன்பாக நம்மையே நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் நமக்கு நிறைவை தராது, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் நமக்கு நிறைவை தர முடியாது. ஆனால் ஆண்டவர் மட்டுமே அந்த மனதின் நிறைவை அளிக்க முடியும். அந்த ஆண்டவர் நம்மோடு கூட இல்லை என்றால் நம்மால் அந்த நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாது.
யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடன் நிறைவு இல்லை என்றால், ஒரு மனிதன் தான் பெற்றுக்கொண்டதை வைத்து வாழ தெரியவில்லை என்றால், ஒரு மனிதன் தனக்கு வரக்கூடிய வருமானத்தில் வாழ தெரியவில்லை என்றால், ஒரு மனிதன் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய குடும்பத்தை அதை நிறைவாக வழிநடத்த தெரியாமல் இருக்கிறான் என்றால் அவன் நிறைவு அடைவது இல்லை. கடைசி வரை அவனுடைய உள்ளம் இங்கும் அங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கும். கடைசி காலகட்டம் வரும் பொழுது அவன் இருந்து யோசிக்கக்கூடிய வேளையிலே அவன் இந்த உலகத்தில் எந்த ஒரு காரியத்தையும் செய்திருக்க மாட்டான். எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்றால், அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கை முறை மிகவும் குறுகியது. அறுபது ஆண்டுகள் அல்லது எழுபது ஆண்டுகள் அல்லது எண்பது ஆண்டுகள் தான் நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். வாழக்கூடிய நாட்களிலே உங்களை ஆய்ந்தறிந்து பாருங்கள். எவ்வளவு முறை ஒரு வருடத்திலே கவலை அடைகிறீர்கள், எவ்வளவு முறை நிறைவு அடையாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள், சந்தோஷமற்ற சூழ்நிலையில் இருக்கின்றார்கள் இருக்கின்றீர்கள், துக்கத்தோடு இருக்கிறீர்கள், கவலையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் ஏன் நிறைவு அடையவில்லை என்றால் உங்களிடம் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இல்லை. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இல்லை என்றால் நீங்கள் ஏற்கனவே பாவத்தில் இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஆண்டவர் நிறை வாழ்வை தரும்படியாகவும் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றும்படியாகவும் நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். என்னோடு இணைந்து நீங்களும் நற்கருணை நாதரிடம் மன்றாடுங்கள். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து தன் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாவற்றையும் உமது பாதத்தில் இறக்கி வைத்து ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர், அமைதியை கொடுத்திருக்கின்றீர், நிறைவை கொடுத்திருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, அவர்கள் உலகத்திற்கு பின்பாக சென்று நிறைவு அடையாதபடி சமாதானத்தை இழந்து, அமைதியை இழந்து, குடும்ப சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உற்சாகத்தை இழந்து அரை குறைவோடு அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யோவான் நற்செய்தி பதினாறு பதிமூன்றில் வாசிக்கின்றோமே, உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும் பொழுது அவர் முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார் என்று. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் முழு உண்மையை நோக்கி வழிநடத்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த துக்கங்களும் கவலைகளும் மாறி மனதில் நிறைவை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாகவும் இதுவரை அடைந்திடாத அந்த அமைதி அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாகவும் நிறைவை பெற்றுக்கொள்ளும்படியாக வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, யாராவது பாவத்தில் விழுந்திருந்து ஆண்டவரே நான் பாவம் செய்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த நேரத்திலே தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக, ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. இந்த நேரத்திலே அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அனைத்து விண்ணப்பங்களையும் இதோ உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். நீரே ஆசீர்வதித்து பதில் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுவோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாராக. ஆமேன்.